தம்பியை தன் பக்கம் இழுக்க முத்துவேல் போட்ட பிளான் பாண்டியனுக்காக எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்ச பழனிவேல். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பழனிவேலோட நிச்சயதார்த்தம் நிறுத்திட்டு பாண்டியன் முகத்தில் கரிய பூசிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவேலன் சக்திவேல் ஆனந்தமாக இருக்கிறாங்க. அதுவும் பாண்டியன் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவமானப்பட்டு வரும்போது நம்ம அவங்கள கேலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பாண்டியன் குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்ததும் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி, என்ன பொண்ணு விட்டாங்க, உங்கள் மூஞ்சில கறியை பூசிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடித்து கிண்டல் பண்ணுறாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக கோமதி, நீ எல்லாம் ஒரு அண்ணனா, என்னதான் கோவமாக இருந்தாலும் தம்பியோட வாழ்க்கையை இப்படி கெடுக்கிறோமே அப்படிங்கிறது கொஞ்சம் கூட உனக்கு மனசு குத்தவே இல்லையா, எங்க மேலே இருக்கிற கோவத்தில் அவனோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டியே அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் சக்திவேல் எதுக்குமே அசராதது போல அவங்க செஞ்சது தப்பே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாண்டியன் கிட்ட மல்லு கட்டுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு போக நினைச்ச பாண்டியனோட குடும்பத்தை நிறுத்தி வச்சு முத்துவேல் பழனிவேல் கிட்ட டீல் பேசுறாரு. அதாவது உன்னோட கல்யாணத்தை நிறுத்தணும், உன்னை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கல, நீ எங்களுடைய தம்பி, நாங்கள் நினச்சபடி தான் உன்னோட கல்யாணம் நடக்கணும். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்களோட வந்துட்ட அப்படின்னா எங்களுடைய சொத்துக்களில் பாதியாக உனக்கு தந்துடுறோம். இந்த ஊரே மூக்கு மேலே விரலை வச்சுக்கிற அளவுக்கு உன்னோட கல்யாணத்தை நான் பிரம்மாண்டமாக நடத்துகிறேன். உனக்கு ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயமும் கிடைக்கும், நீ ராஜா மாதிரி இந்த வீட்டில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பழனிவேலுவை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக முத்துவேல் பார்த்தீங்கன்னா நிறையவே ஆஃபர்களை கொடுத்து டீல் பேசுகிறாரு. அதுக்கு பழனிவேலு, நீங்கள் சொன்னபடியே என்னோட கல்யாணத்தை பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டா அப்பையும் எங்களை பிரிக்கிறோன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க, அத்தோட இன்னும் கோபம் அதிகமாயிட்டா எங்களை கொலை பண்ண கூட நீங்கள் தயங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குற அளவுக்கு பழனிவேல் பேசிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே மூஞ்சி தொங்க போட்டிருக்கிற நிலையில பழனிவேல் இதை பற்றி யோசிச்சு பிரயோஜனம் இல்லை, இனி யாருமே எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், மறுபடியும் மறுபடியும் என்னால் அவமானப்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைக்குமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா பழனிவேலு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்றவங்களுமே நிச்சயதார்த்தம் நின்று போனதை பற்றியே பேசி பழனிவேலோட மனசை நோகடிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த பாண்டியன் பழனிவேலுவை வீட்டுக்கு போக சொல்லி நாளைக்கு வர சொல்கிறாரு. அதுக்கு பழனிவேல் நாளைக்கு வந்தாலும் பேசுகிற வாய் பேச தானே செய்யும், அவங்களுக்கு பயந்து போய் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில கதிர் வந்து முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பழனிவேலுவை கூப்பிடுறாரு. உடனே பாண்டியனும் அவன் கூட கூப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா கதிர், செந்தில் அண்ட் பழனிவேல் சொல்லி எல்லாருமே கடையிலிருந்து வெளி வெளியே கிளம்பிடுறாங்க. கடைசியில் பழனிவேலுக்கு எங்கே தேடியும் பொண்ணு கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் வழி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துடுறாரு. ஸோ அந்த வகையில் மச்சானோட வாழ்க்கைக்காக அரசியவும் கட்டி வைக்க போகிறாரு. ஸோ இது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.